Hello friends, welcome back to Lakshmi's Healthy Feast channel. இன்றைக்கி நாம் அரிசி முறுக்கு, தேங்குழல் முறுக்கு பண்ணலாம் வாங்க. ஸோ இது வந்து இப்போ வரப்போகுது இல்லைங்களா கிருஷ்ண ஜெயந்தி, இதுக்கெல்லாம் வந்து இந்த முறுக்கு ரெசிபி ரொம்ப உபயோகமாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் நிறைய 2-3 இது ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ பண்ணலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் பச்சரிசியை, அது ரேஷன் அரிசி தாங்க, இதை நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சு எடுத்திருக்கேன். ஸோ உளுந்து ஒரு அழாக்கு, அரிசி வந்து 5 அழாக்கு, அதாவது 1 கிலோ அரிசிக்கு ஒரு அழாக்கு உளுந்து. ஸோ உளுந்தை வந்து நம்ம வெறும் வாணலியில் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஸோ ரொம்ப கரிஞ்சிடாமல் இருக்கணுங்க. ஸோ வறுத்துட்டோம்னா நல்லா சூப்பராக அந்த உளுத்தம்பருப்பு வாசமே நல்லாயிருக்கும். தீயாமல் வறுத்து எடுத்துக்கணும். ஸோ இதையும் வறுத்து நம்ம ஆற வச்சிடலாம். இது நான் இன்றைக்கி ரேஷன் அரிசியில் தாங்க பண்ணேன். அவ்வளோ சூப்பராக வந்துச்சு இந்த முறுக்கு. இப்போ பாருங்கள், அரிசி உளுந்து இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை நாம் மிஷினில் அரைச்சிக்கலாங்க. ஸோ மிஷினில் முறுக்குக்குன்னு நல்லா நைஸாக அரைக்கணும். நீங்கள் இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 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 அரை கிலோவாவது வெறும் பச்சரிசியை வந்து அரைச்சிக்குங்க. அதுக்கப்புறமா நாம் இந்த முறுக்குக்கு அரைச்சிக்கலாம். ஸோ ஏன்னா ஏதாவது கேழ்வரகு மாவு, கடலை மாவு ஏதாவது அரைச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போது நம்ம முறுக்குக்கு அரைக்கும் போது வந்து கலராக ஒரு மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் நான் சேஃபர் சைட் நான் முன்னாடியே ஒரு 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 கிலோ மாவு வந்து சாதாரண பச்சரிசி அரைச்சிட்டு முறுக்குக்கு அரைச்சிக்கிட்டேன். ஸோ இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பு, சால்ட்டு, அப்புறம் பெருங்காயம், வெண்ணெய். ஸோ வெண்ணெய் வந்து நல்லா போட, எவ்வளோக்கு எவ்வளோக்கு வெண்ணெய் போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு சூப்பராக இருக்கும், நல்ல கிறிஸ்பியாக இருக்குங்க. ஸோ வெண்ணெயை வந்து நான் ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். ஒரு 10 மினிட்ஸ் முன்னாடியே வெளியில் எடுத்துட்டேன். ஸோ லைட்டாக சூடு பட்டுச்சுன்னா நல்லா கொஞ்சம் மெல்ட் ஆகினா நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு நாம் என்ன பண்ணணும், வெண்ணெயை போட்டு அப்புறம் நான் வெள்ளை எள்ளும் ஆட் பண்ணியிருக்கேன். கருப்பு எள்ளுனாலும் ஆட் பண்ணலாம், வெள்ளை எள். ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா மாவோடு நல்லா பிசையணுங்க. ஸோ வெண்ணெயும் மாவு, உப்பு, எள், பெருங்காயம் இதை வந்து நல்லா பெசரிக்கணும், நல்லா மாவை. ஸோ இப்போ நாம் தண்ணி தெளிக்கவே கூடாது. ஸோ நான் 1 கிலோ அரைச்சி வச்சதில் இப்போ நான் 3 டம்ளர் தான் நான் வந்து மாவு எடுத்திருக்கேன். இதுலேயே உங்களுக்கு ஒரு 50 முறுக்கு வருங்க பாருங்கள். ஸோ மீதி இருக்க மாவை நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டுன்னு வச்சுக்கலாம். ஏர்டைட் கண்டெய்னரில் நமக்கு எப்போல்லாம் ஸ்நாக்ஸ் செய்யணும்னு தோணுதோ அப்போ நம்ம எடுத்து வச்சு நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ நான் 3 கப் மாவு தான் போட்டிருக்கேன். ஸோ அதுக்கு ஒரு 1.5 ஸ்பூன் உப்பு, 2 ஸ்பூன் எள்ளு, வெள்ளை எள்ளு. அடுத்தது 50 கிராம் வெண்ணெய். ஸோ 50 எல்லாம் இப்படி பாருங்கள், இந்த பிசையிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் மாவு. ஸோ இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஸோ உப்பு பத்தலைனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் வேணால் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ தேங்குழல் வந்து எல்லா பண்டிகைகளும் பாருங்கள், நம்ம தேங்குழல் இல்லாததே கிடையாது. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபங்க்ஷன்ஸ்னாலும் பாருங்கள், சீருக்கு கூட என்ன பண்ணுவாங்கன்னா முறுக்கு தான் வைப்பாங்க. ஸோ இந்த முறுக்கு வந்து தேங்குழல் நம்ம வீட்டிலையே செஞ்சோம்னா, நம்ம வீட்டில் நல்ல எண்ணெயில் செய்யும்போது அது வந்து ஹெல்த்தியானதும் கூட. கண்ட எண்ணெயில் வெளியிலேருந்து வாங்குறதுக்கு பதிலாக ஸோ வீட்டில் செஞ்சிங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்களே எப்போ வேணுமோ அப்போ டக்குன்னு செஞ்சுக்கலாம் நல்ல எண்ணெயில் செய்யும்போது. பாருங்கள், நான் எண்ணெய் ஒரு அளவு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ நான் கொஞ்சம் மாவு எடுத்து போடுறேன். ஸோ எண்ணெய் காஞ்சிருச்சுன்னா அந்த குட்டி கொஞ்சம் மாவு போட்டிருக்கேன் பாருங்கள், அது மேலே எழும்பி வரும். ஸோ அதுதாங்க எண்ணெய் காஞ்சது கிடையாலும். ஸோ இது வந்து முறுக்கு அச்சு. இதில் வந்து நான் வந்து தேங்குழல்னால இந்த 3 கன்று இருக்குது பாருங்கள், இந்த ரவுண்டு அந்த அச்சு தான் எடுத்திருக்கேன். ஸோ அதில் இப்போ மாவு பாருங்கள் சூப்பராக பதமாக நான் பிசைஞ்சிட்டேன். இப்போ அதில் நம்ம ஒரு கை மாவை எடுத்து அந்த அந்த முறுக்கு பிழியிற குழாக்கு ஏற்ற மாதிரி நம்ம எடுத்துக்கணுங்க. நீல வாக்கில் எடுத்துக்கணும். இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து நாம் முறுக்கு குழாயில் போட்டுட்டு அதை கொள்கிற அளவுக்கு போட்டு, இது நல்லா வெயிட்டாக இருக்குங்க, பித்தளை அந்த காலத்துது, எங்கள் பாட்டியோடது. ஸோ இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஜல்லிக்கரண்டியில் அழகாக நம்ம புழிஞ்சிடலாம். புழிஞ்சிட்டு இப்போ எண்ணெய் காஞ்சதும் இந்த முறுக்கை நம்ம எண்ணெயில் விட்டுடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக புரியுது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு நான் எண்ணெய்க்கு ஏற்ற மாதிரி இப்போ நான் இதில் வந்து நான் ஒரு 3 முறுக்கு, பெரிய முறுக்கு சைஸே நான் போட்டிருக்கேன். ஸோ நல்லா ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. இப்போ வெந்து நல்லா நல்லா வந்து பபுள்ஸ் வருது பாருங்கள், நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம திருப்பி விடலாம். பாருங்கள், இப்போ கொஞ்சம் எண்ணெய் இது அடங்கினோடனே திருப்பி விட்டுட்டு திருப்பி விடலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க ஆயிலை. எப்படி வெள்ளையாக இருக்குது பாருங்கள் முறுக்கு. ஸோ முதல்ல அந்த எண்ணெய் சலசலப்பு போகிற அளவுக்கு நாம் வேக விடணும். அவ்வளோதாங்க, சலசலப்பு முடிஞ்சிருச்சு. இப்போ நாம் முறுக்கு எடுத்துடலாம்.
ஸோ எடுத்து ஸோ இதே மாதிரி இப்போ நான் வந்து இருக்கிற எண்ணெய் எவ்வளோ அளவு ஊற்றிருக்கோமோ அது அந்த கடாய்க்கு ஏற்ற மாதிரி இப்போ 4 முறுக்கு பெரிய முறுக்காக போட்டிருக்கேன். ஸோ இன்னொரு ஈடும் போட்டுடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான தேன்குழல் முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது வந்து நீங்கள் பண்டிகைக்கும் செய்யலாம், வீட்டு ஸ்நாக்ஸ்க்கும் கொடுக்கலாம், குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், டீயோடு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்குங்க. ரொம்ப ஈஸியானது. ஒரு அரை மணி நேரத்தில் நீங்கள் ஈஸியாக முறுக்கு செஞ்சிடலாங்க. இது ஒன்றும் அவ்வளோ பெரிய கஷ்டமானது கிடையாது முறுக்குன்றது. பாருங்கள். ஸோ நான் 2 தடவை போட்டு எடுத்துட்டேன். ஸோ எனக்கு வந்து 3 கப்பு மாவுக்கு வந்து ஒரு 30லேருந்து 35 முறுக்கு வந்ததுங்க. உடனே காலி ஆயிடுச்சுங்க, 2 நாளில் காலி ஆயிரும் அது. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குது முறுக்கு, டேஸ்ட்டாகவும் இருக்குது. அந்த வெண்ணெயினால் நல்லா வந்து மால் டேஸ்ட் இருக்குங்க. சூப்பரான முறுக்கு. ஸோ உளுந்தும் வந்து நமக்கு உடம்புக்கு நல்லது. அதுவும் நான் ஒன்றும் ரொம்ப ஸ்பெஷலாலாம் ஒன்றும் மாவரிசிலாம் வாங்கலை, சாதாரண ரேஷன் அரிசி தாங்க. ரேஷன் அரிசியில் இவ்வளோ கிறிஸ்பியான இவ்வளோ சூப்பரான நம்மளால் முறுக்கு செய்ய முடியுது. ஸோ இதை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கமெண்ட்டை போஸ்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். Thank you friends.